புங்கை மரத்தில் இவ்வளவு நன்மைகளா வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை அதிக அளவு உற்பத்தி செய்யும் மரங்களுக்குள்ள மூங்கிலுக்கு அடுத்தபடி வந்து புங்க மரம் தான் இருக்கிறதாம். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தரக்கூடிய, நிழல் தரக்கூடிய மரங்களில் சிறந்தது இதுதான். இவற்றின் வந்து இலைகள் பார்த்தீங்கன்னா சிறிதானவை, அடர்த்தியானதாகவும் இருக்கும். இந்த மரம் பார்த்தீங்கன்னா இலைகள் ஊடுருவும் காற்றை வந்து தடுக்காமல் நன்றாக அசைத்து விடுவதால் தான் அதன் சுற்றுச்சூழலை வந்து குளிர்ச்சியுடன் வைக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா பருவ காலத்திற்கு ஏற்ற வகையில் தன்னை வந்து வளர்த்து கொள்ளும் தன்மை உள்ளதாம். இதன் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய தேன் வந்து சொரிந்திருக்கிறதால தான் இவை பூக்கும் காலங்களில் வந்து வண்டுகளுக்கு கொண்டாட்டம்னு தான் சொல்லணும். பூக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல மல்லிப்பூ போன்று காணப்படும். இதன் காய்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதைகள் காணப்படும். பச்சை நிறத்துல இருந்து முதிர்ந்த நிலையில வந்து பொன் மஞ்சள் நிறத்திற்கு மாறி கீழே விழுமாம். புங்கை விதை பார்த்தீங்கன்னா ஆமணக்கு போன்று எண்ணெய் தன்மை கொண்டவைன்னு சொல்லலாம். இவற்றின் எண்ணெய்கள் பார்த்தீங்கன்னா பயோசக்தி கொண்டவை. இது வந்து பயோடீசலாகவும் பல நாடுகளில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. புங்கை மரத்தின் இலைகள், வேர்கள், மட்டை முதலியவை பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கிறது. வேர்ல எடுக்கப்படக்கூடிய சாறு பார்த்தீங்கன்னா ஆழமான புழு வைத்த புண்களை வந்து ஆற்றுமாம். பற்களை வந்து சுத்தப்படுத்தவும் ஈறுகளை வந்து பலப்படுத்தவும் பயன்படுத்தலாம். மற்றது வந்து புங்கை வேரை வந்து அரைத்து விதை வீக்கத்திற்கு வந்து பற்று போட்டாலே வந்து வீக்கம் குறையும்னு சொல்லப்படுகிறது. புங்கை வேரை வந்து பொடி செய்து மூன்று வேளைகள் வந்து உட்கொள்ள வந்து இருமல் குணமாகுமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புங்கை இலையை வந்து நீரில் இட்டு குழந்தைகளுக்கு வந்து கொடுக்க மாந்தம் வந்து சரியாகும்னு சொல்லப்படுகிறது. புங்கை இலை வயிற்றுப்போக்கை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டதா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புங்கை இலையின் வந்து சாற்றை பிழிந்து குடிக்க அல்சர் வந்து சரியாகுமா. புங்க மரத்தின் பால் பொன் வந்து போன்ற நிறத்தை வந்து தரும்னு சொல்லப்படுகிறது. அதாவது நீரிழிவு நோய்க்கு வந்து மருந்தாகவும் புங்கப்பூ வந்து கசாயம் செய்து குடிக்கலாமா. அதாவது பார்த்தீங்கன்னா காற்றில் வெப்பத்தையும் மாசுவையும் குறைக்கும் தன்மை உள்ளது இந்த புங்கை. நாம் அழகுக்காக மட்டுமல்லாமல் இது போன்ற ஆரோக்கியம் தரக்கூடிய புங்கையையும் வந்து வளர்க்க ஆர்வம் காட்டணும்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புங்கை மரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.